Welcome to Trichy property. இப்போ நான் ரயில் நகரில் நிற்கிறோம். நம்ம ரயில் நகரில் ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு ஆயிரத்தி இரநூத்தி முப்பது சதுரடி இடம் வந்து விலைக்கு வருது. அதை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். இங்கே பக்கத்தில் நல்ல குடியிருப்புகள் மத்தியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு முப்பது முப்பத்தஞ்சு லட்சம் பட்ஜெட்டில் வீடு கேட்குறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா காட்டூர்ல எல்லாம் இந்த பட்ஜெட்ல நமக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக வந்திருக்கு. வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த வழியாக தான் நம்ம வந்தாகணும். இது வந்து ரிலையன்ஸ் மாலுக்கு நேர் ஆப்போசிட்ல வரும். ஹரிணி நகர்னு சொல்லுவாங்க இதை. ரயில் நகர்ல ஹரிணி நகர்னு இந்த ஏரியா சொல்லுவாங்க. இங்கே ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்கு. குடியிருப்புகள் மத்திய இதை இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பிளாட்டு, லேஅவுட்டு. பிளாட் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது வாங்கணும், ஒருத்தர் ஒவ்வொருத்தராக வீடு கட்டிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இந்த லேஅவுட்ல இப்போ இந்த இடம் மட்டும் தான் காலியா இருக்கு. இந்த வீட்டுக்கு பக்கத்துல, இந்த வீட்டுக்கு ஒட்டுனாப்புல உள்ள பிளாட்டு முப்பதுக்கு நாற்பது மேற்கு பார்த்த மாதிரி இருக்கு இந்த பிளாட்டு. இதோட விலை ரெண்டு ரூபா சொல்றாங்க. நம்ம ஒரு நூறு இரநூறு குறைச்சி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காட்டூர்ல ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பட்ஜெட்ல வீடு கேட்குறவங்களுக்கு இது சூட்டபிளா இருக்கும். காரணம் என்னன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயெல்லாம் இங்கே வீடே கிடைக்காது, வாய்ப்பே கிடையாது. ஸோ இப்போ இந்த இடத்த வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபாக்குள்ள நம்ம வாங்கினாலும் ஒரு பத்து பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு நம்ம வீடு கட்டினாலும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சுக்குள்ள எல்லா வேலையுமே முடிச்சிடலாம். ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. குடியிருப்புகள் மத்தியில் ஸ்கூல்ஸு, காலேஜ் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கனால இங்கே உடனே வீடு கட்டி குடியேறதுக்கு ஏற்ற இடம். ஸோ விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் திருச்சி ப்ராப்பர்ட்டி.